وما كان لنبي أن يغل ومن يغلل يأت بما غل يوم القيامة ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினம்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை பார்த்து வருகின்றோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி மோசடி. இந்த மோசடியை இன்னைக்கு பார்த்தோம்னா உலகம் முழுவதுமே மோசடி நடக்குது. மோசடிக்கு ஒரு அளவே இல்லை. எந்தெந்த துறையிலெல்லாம் மோசடி செய்ய வேண்டுமோ அந்த துறைகளெல்லாம் மோசடி செய்யக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். இந்த மோசடி ஏதோ கஞ்சிக்கு இல்லாம உணவு இல்லாம செய்யக்கூடியவராக இல்லை, பல கோடிகளை சேர்ப்பதற்காக இந்த மோசடி செய்யக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்கிறோம். சமீபத்தில் நம்ம பார்த்திருப்போம், ஏறத்தாழ குஜராத்தில இருந்து ஒரு 40 நபர்கள் பல ஆயிரக்கணக்கான கோடிகளை இந்தியாவிலிருந்து சுரண்டப்பட்டு வெளிநாடு போயிட்டாங்க. மிகப்பெரிய மோசடி. அந்த மோசடி அந்த நேரத்துல பேசப்பட்டுச்சு. மோசடி பண்ணிட்டாங்க, ஆயிரக்கணக்கான கோடி ரூபா போச்சு அப்படின்னு சொல்லி. அப்ப அரசாங்கம் என்னென்னமோ முயற்சி பண்ணுச்சு. நாங்கள் லண்டன் நீதிமன்றத்துல போட்டிருக்கிறோம், இங்க எப்படி ஒன்னும் ரெக்கவர் பண்ணிடுவோம் இப்படிலாம் சொல்லுச்சு. ஆனாலும் அந்த பணத்துல திருப்பி வர முடியல. அதுக்கு சட்டமும் ஒன்னும் சரியா தண்டிக்கல. ஆக மோசடி என்பது இன்னைக்கு சர்வசாதாரணமா நடக்கக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். மோசடியில பலவிதமான மோசடிகளை நம்ம பார்க்கிறோம். பலவிதமான மோசடினா என்ன? ஒரு பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாம் மோசடி செய்யக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். பெரிய பெரிய ஃபேக்டரிகள் எல்லாம் மோசடி செய்யுது. இன்னைக்கு உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா, நம்ம இந்த சிம் கார்டு இருக்குதே, சிம் கார்டை இன்னைக்கு ஒரு மாசம் என்பது 29 நாள், 30 நாள், 31 நாள், 28 நாள் தான் இந்த சிம் கார்டு எல்லாமே வேலிவிட்டு இருக்குது. அப்ப எல்லா துறைகளிலுமே மோசடி இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இந்த மோசடியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறுதி பேருரையில ஹஜ்ஜத்துல் விதாவுல 23 வருஷ வாழ்க்கையை, அதாவது மக்காவுல 13 வருஷமும் மதீனாவுல 10 வருஷம் வாழ்க்கையை ரத்தன சுருக்கமாக இறுதி பேருரையில நிகழ்த்துறாங்க. அதுல நீண்ட உரை, அதுல ஒரு செய்தி சொல்றாங்க, மக்களே அறிந்து கொள்ளுங்கள், அடுத்தவருடைய 10 காசாக இருந்தாலும் அவருக்கு தெரியாம நீங்க சாப்பிடாதீங்க. எப்படி ஒரு வாக்கியம் பாருங்க, ஒரு 10 காசுனா அடுத்தவர காசை சாப்பிடறாங்கன்னா அவருக்கு தெரியாம நீங்க சாப்பிடாதீங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த மோசடி இன்னைக்கு நம்ம பாக்குறோம். சர்வசாதாரண நடக்கக்கூடிய இந்த மோசடிய எப்படியெல்லாம் இவங்க ரெக்கவர் ஆகி வெளியே வர்றாங்கன்னு பார்த்தோம்னா, சட்டம் அதுக்கு சரியான தீர்வு சொல்லல. மோசடி பண்றா, ஜெயிலுக்கு போறான், திரும்பி வர்றான், மறுபடியும் மோசடி பண்றான், மறுபடியும் ஜெயிலுக்கு போறான். இது அவனுடைய அன்றாட வாழ்க்கையில செய்யக்கூடிய காட்சியெல்லாம் பாக்குறோம். அப்ப இந்த சட்டம் இந்த மோசடியை ஒண்ணுமே செய்ய முடியாது. சட்டத்தினால் ஏதாவது பண்ண முடியுமா? பண்ண முடியல. ஆனா முஸ்லிமாகிய நமக்கு மோசடிக்கு சரியான தீர்வை அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. எந்த மாதிரின்னு பாருங்க. நாளைக்கு மறுமை நாடுல ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு விதமான செயல்களோடு வருவான். நல்ல அமல்களோடு வருவான். வட்டிக்கு வாங்கினவன் வட்டி ஏந்தி மாதிரி வருவான், மோசடி செய்ய மோசடி செய்ய மாதிரி வருவான். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, இந்த மோசடி செய்யறானே இவன் நாளைக்கு மறுமை நாள்ல எப்படி வருவான் என்று பார்த்தோம்னா, அவனுடைய ஆசன வாய் இருக்கிற மலத்துவாரம், இந்த மலத்துவாரத்துல கொடியோடு வருவானாம். அல்லாஹ் அக்பர். கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும் இதை. நாளைக்கு மறுமை நாள்ல உலக மக்கள் எல்லாம் இந்த உலகத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கொண்டு இறுதியா பிறக்கக்கூடிய குழந்தை வரைக்கும் மறுமை நாள்ல ஒன்று இடப்படக்கூடிய அந்த நேரத்துல அந்த மோசடிக்காரன் எப்படி வருவானா, அவனுடைய ஆசன வாய் மலத்துவாரத்துல கொடியோட வருவான். எப்படி கொடியோட வரும்? ஒரு சின்ன மோசடி செஞ்சா சின்ன கொடியோட வருவான். பல கோடிகளை மோசடி பண்ணிருப்பான், அவன் பெரிய கொடியோட வருவான். ஆயிரக்கணக்கான கோடி மோசடி பண்ணிருப்பான், அவன் மிகப்பெரிய கொடியோடு வருவான். ஆக இவர்களெல்லாம் கொடியோடு வரக்கூடிய காட்சியை அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மோசடிக்கு எப்படி வருவார்கள் என்கிறதை உதாரணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அப்ப நாளைக்கு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, இந்த மறுமை நாள்ல அனைத்து மக்களும் ஒண்ணு கூடிக்கிற நேரத்துல நம்முடைய ஆசன வாயில ஒரு கொடி இருந்தா நம்முடைய நிலை எப்படி இருக்கும்? ரொம்ப கேவலமா இருக்காதா? ரொம்ப அசிங்கமா இருக்காதா? அப்ப சிந்திச்சு பார்க்கணும். இந்த மாதிரி மோசடி பண்ணக்கூடியவர்கள்லாம் இந்த உலகத்தை நம்ம தப்பிச்சிடலாம், ஒருபோதும் இறைவன் தப்பிக்க முடியாது. அனைவரையும் ஒன்று கூடக்கூடிய காலத்துல தப்பிக்கவே முடியாது இருக்கக்கூடிய செய்தியை தான் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாட்ட கேட்கிறாங்க, திவாலானவன் யாருன்னு தெரியுமா அப்படி கேட்கிறாங்க. திவாலானவன் யாரு மாட்டேன்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு கேட்ட உடனே சஹாபாக்கள் சொல்றாங்க, ஆமா யார சொல்லலாம், பணம் வச்சிருந்தவன், பொருள் வச்சிருந்தவன், இடம் வச்சிருந்தவன், நகை வச்சவன் திவாலாகி போறான், அம்புட்டு காலி ஆயிருது, அவன் தான் திவாலானவன் என்று சொல்லி சகாபாக்கள் சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, திவாலானவன் இவன் இல்ல, நாளைக்கு மறுமை நாடுல அல்லாஹ் முன்னாடி வந்து நின்று விசாரிக்கப்படுவான். அப்போது ஒரு மனிதன் வருவான், இறைவா உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல என்னைய வந்து இவன் 1 கோடி ரூபாய் மோசடி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லுவான். அந்த இடத்துல மறுமை நாளுல பணத்துக்கோ நகைக்கோ இடத்துக்கோ வெளியே சென்றிருக்கா இல்ல, நன்மைகள் தான் பேசும். அப்ப அவனுடைய நன்மையை எடுத்து சிறிது அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் போயிருவான். அடுத்த ஒருத்தன் வருவான், என்னை 50,000 ரூபாய் மோசடி பண்ணிட்டான் அப்படிமா. அப்ப அவன்கிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு சிறு நன்மை எடுத்து அவனுக்கு கொடுக்கப்படும். இன்னொருத்தன் வருவான், என்னைய மோசடி பண்ணிட்டான் அப்படிமா, அவனுக்கு அவன் நன்மை எடுத்து கொடுக்கப்படும். கடைசியா ஒண்ணும் இல்லாம நிற்பான் அவன். வேற ஒருத்தன் வருவான், அவன் வந்து சொல்லுவான் என்னை மோசடி பண்ணிட்டான்ட்டு. அப்ப அவன்கிட்ட எதுவுமே இருக்காது, நல்ல ரங்கெல்லாம் இருக்காது, எல்லாம் தீந்துரும்.
அப்ப அவனுடைய பாவத்தை எடுத்து இவனுக்கு வைக்கப்படும். இந்த மோசடி பண்ணானே அவனை தூக்கி வச்சு இவன் சொர்க்கம் போயிடுவான், அவன் நரகம் போயிடுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் எல்லாம் சொல்றாங்க. அப்ப நம்ம செய்யக்கூடிய அமல் இருக்குதே, இந்த உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல நம்முடைய தொழுகை, நம்முடைய நோன்பு, நம்முடைய ஜக்காத்து, நம்முடைய தான தர்மங்கள் எல்லாம் நம்ம மோசடி பண்ணோம்னா நாளைக்கு மறுமை நாள்ல வேற வேற மக்கள் வாங்கிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு பாக்குறோம், இந்த மனித உரிமைன்னு பேசுவாங்க. மனித உரிமை, மனித உரிமை மீறப்பட்டுருச்சு, மனித உரிமை மீறிடுச்சு அப்படின்னா பேசுவாங்க. உண்மையிலே மனித உரிமை என்னன்னா, இந்த இறைவன் இருக்கிறானா, இந்த இறைவன் மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமைன்னு கொஞ்சம் வச்சிருக்கிறான், இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைன்னு கொண்டு வச்சிருக்கிறான். இந்த இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமையில நோன்பு, தொழுகை, தான தர்மம், சக்காத்து, தர்மம் பண்ணுவது, நல்லறங்கள் செய்வது. இது மனிதனுக்கு செய்ய வேண்டிய நன்மை நல்ல நல்ல காரியங்கள் இருக்குல்ல, இந்த மோசடி, களவாணித்தனம், முள்ளமாரித்தனம், முடிச்ச வித்தனம் எல்லாம் இறைவன் வந்து ஒரு காலம் மன்னிக்க மாட்டான். யாரு மன்னிக்காதவரை? இந்த பாதிக்கப்பட்டவன் மன்னிக்காதவரை அல்லாஹ் வந்து அது சம்மந்தப்பட மாட்டான். இந்த உலகத்துல வந்து நீ அவனை மோசடி பண்ணிட்டியா, இந்த உலகத்திலே தீர்த்துக்க, நாளைக்கு மறுமை நாள்ல வந்து என்கிட்ட சொன்னா நான் விசாரணை பண்ணி அவனுக்கு சரியான தீர்வு கொடுப்பேன் என்று அல்லாஹ் திருமறையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆக மோசடியை நாம் கவனமா இருந்து நம்ம வாழ்க்கையில மோசடி வரும், சின்ன சின்னதா வரும், நம்ம பார்க்கணும், இது மோசடியா, இது தப்பா, இது தப்பா, இல்ல சிந்திச்சு பார்த்து நாம் அந்த மோசடியை தவிர்த்து வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா உங்களை என்னை ஆக்கி என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தௌவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.